பகவானே, என்ன இது? என்ன சோதனைக்காக இப்படி பண்ணியிருக்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
அக்கா அங்க பாருக்கா, கோயில் பூசாரி வந்துட்டு இருக்கிறாரு.
பகவான் என்ன சொல்ல வர்றாருன்னு ஒன்றும் புரியலையே. என்ன யார்கிட்ட என்ன சொல்றது? பெரிய பண்டிதர்கிட்ட இதை பத்தி பேசலாமா?
என்னக்கா பூசாரி ஏதோ தனியாவே பேசிட்டு வராரு? ஆமா மலர், அப்படிதான் தெரியுது. என்னாச்சுன்னு தெரியலையே. சரி இரு கேட்கலாம். பூசாரியா?
ஆ என்னம்மா?
என்னங்க பூசாரியா ஏதோ தனியா பேசிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க?
ஆமாம்மா, என்ன பண்றது, பெரிய பண்டிதரை பார்க்கறதுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன்.
என்ன பூசாரி ஐயா, நீங்களே நல்ல பெரிய பண்டிதர் தானே, உங்களுக்கு தெரியாததா என்ன? அப்படி என்ன பெரிய விஷயமா ஐயா? ஏதோ கோயில் விசேஷம் ஏதாவது பண்ண போறீங்களா? திருவிழா ஏதாவது ஏற்பாடு நடக்க போகுதா ஐயா?
இல்லம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா. இன்னைக்கு கர்ப்ப கிரகத்துக்குள்ள இருந்த விளக்கு விழுந்து அணைஞ்சு போச்சுமா. இந்த மாதிரி எப்பவுமே நடந்ததே இல்லம்மா. இன்னைக்கு ஏதோ திடீர்னு இந்த மாதிரி நடந்திருக்குது. அதான் அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரி 12 மணி பூஜை முடிஞ்சதுமே இந்த மாதிரி நடந்துருச்சுமா. அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியல. சரி, அதான் பெரிய பண்டிதர்கிட்ட சொல்லலான்ட்டு போயிட்டு இருக்கிறேன்.
என்ன பூசாரி ஐயா சொல்றீங்க?
ஆமாம்மா, இந்த மாதிரி கர்ப்ப கிரகத்துல இருக்கிற விளக்கு அணையவே கூடாது. என்ன தவறி போய் எனக்கு இப்படி ஆகி போச்சு. அதம்மா என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, நான் கிளம்புறேம்மா.
என்ன மலரு, பூசாரி வேற இப்படி சொல்லிட்டு போறாரு? ஆமா, என்ன இவர் இப்படி பேசிட்டு போறாரு? என்னக்கா இந்த கிழவி வேற இப்பதான் செத்து போச்சுன்னு சொன்னாங்க, அதுக்குள்ள பூசாரி வேற இப்படி சொல்லிட்டு போறாரு. ஆமா மலர், பாரு, கோயில விளக்கு அணைஞ்சதுக்குமே இந்த கிழவி செத்ததும் ஒரே மாதிரி தான் இருக்குதாட்டு இருக்குது. ஆமாக்கா, நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் ஒரே நேரத்துல தான்க்கா நடந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமா மலர், என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இந்த சின்ன புள்ளைய நிலா வேற எங்கேயோ போனாங்க, இருங்க வரேன்ட்டு. இவளுக்கு வேற எங்க போனாங்கன்னு தெரியலையே மலரு. அக்கா, இன்னைக்கெல்லாம் எதுவுமே நேரமே சரியில்லைக்கா. அவளுக்கு ஏதாவது போய் வில்லங்கத்துல மாட்டிட போறாங்க. வாக்கா, அவங்க அங்க எங்க இருக்கிறாங்கன்னு போய் பார்த்து கூட்டிட்டு வந்துடலாம். ஆமா மலர், நீ சொல்றதா சரி. சரி வா மலர் போலாம். இவங்க வேற எங்க இருக்கிறாங்கன்னு தெரியலையேக்கா. இப்பதான் எங்கே போனாலுங்க, எங்கே பக்கத்துல தான் போயிருப்பாங்க. வா பிடிச்சிடலாம். ஏய் என்ன சின்ன புள்ள சொல்ற? அந்த பையன் ஆதி பார்த்துட்டு தான் வந்தானாமா? நெசமாதான் சொல்றியா?
ஏ ஆமாடி, மலரக்க பையன் கூட என் கூட தான் இருந்தான். ஆதி அப்படி தாண்டி சொன்னான் இந்த மல்லிகா பையன்.
இப்போ என்னது சொல்ல வர? அந்த காட்டுக்குள்ள போய் பார்க்கலாங்கிறியடியே.
ஏ ஆமா நீலா, அப்புறம் வேற என்ன பண்ண சொல்றா? நல்ல வேளை நான் அந்த வழியில வந்தேன், இல்லாட்டி மலரக்க பையன் போயிருப்பான் அந்த காட்டுக்குள்ள.
அதெல்லாம் சரிதாண்டி, இப்போ நம்ம போலாங்கிற அது இந்நேரத்துக்கு மேல. இன்னைக்கு வேற அந்த கிழவி வேற செத்து போச்சுன்னு இப்பதான் சொன்னேன். இப்போ அது எந்த மூடுல இருக்கோ என்னம்மா? நீ வேற அங்க கூப்பிடுற, எனக்கு பயமா இருக்குது சின்ன புள்ள.
ஏ அது அந்த பாலடைஞ்ச வீட்டுக்குள்ள தாண்டி என்னமோ பண்ணிட்டு இருக்குது. அதுதான் அந்த ஆதி பார்த்துட்டு பயந்துட்டான். இப்போ நம்ம போய் என்ன நடக்குதுன்னு பார்த்தா தானே நமக்கு ஏதாவது தெரியும். அதுக்கு தான் கூப்பிடுறேன்.
ஏய் இன்னைக்கு போக வேண்டாம் சின்ன புள்ள, எனக்கு என்னமோ பிடிக்கலடி இன்னைக்கு போறதுக்கு. எதா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் விடு சின்ன புள்ள. இப்பதான் சாப்பிட்டோமா, ஒரே கலப்பா இருக்குடி, கொஞ்ச நேரம் தூங்கணும் போல இருக்குடி. இப்போ போய் காட்டுக்கு வா மேட்டுக்கு வாங்கிறியடி.
ஏண்டி இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது, நீ இப்போ வந்து தின்னுட்டு தூக்கணுங்கிறியா?
ஏ என்னடி பண்ண சொல்ற? அது பாட்டுக்கு இருக்கட்டும், நம்மளா போய் வழியை போய் தேடிக்கிட்ட மாதிரி இருக்குது. இப்போ நமக்கு என்னடி பிரச்சனை? நமக்கு ஒன்றும் இல்லையல்ல. நமக்கு எந்த பிரச்சனையும் வராத வரைக்கும் நம்ம எதுலையும் தலையிடாம இருக்கிறதாண்டி நல்லது. சொன்னா சேலு சின்ன புள்ள.
என்னடி கடைசியில் நீயே இப்படியெல்லாம் பேசுற?
பின்ன எப்படி பேச சொல்ற? அது என்னமோ பண்ணிட்டு போகுது, நமக்கு என்ன? நம்ம வாட்டுக்கு சிவனே நம்ம வேலையை பார்த்தோமா நம்ம இருக்கலாம். நம்ம ஏன் போய் அதோட கோவத்தை கிளறணும்? அது வந்து நம்மள ஏதாவது தாக்கிருச்சுன்னு என்னடி பண்றது? நமக்கு ஏதாவது பண்ணி விட்டுருச்சுன்னா இப்போ நம்ம கிட்ட அதுக்கிட்ட போய் மோதுற அளவுக்கு நம்ம கிட்ட என்னடி இருக்குது?
ஏன் அதுக்காக இதையெல்லாம் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடந்துக்க சொல்றியா? ஏனிலா இதெல்லாம் யாருக்குமே தெரியாதுடி, நமக்கு தான் தெரியும். அப்ப நம்ம தான் இதெல்லாம் சரி பண்ணணும்.
நீ சொல்றதெல்லாம் சரிதான் சின்ன புள்ள. ஆனா இன்னைக்கு வேண்டாம்னு நினைக்கிறேன்டி. பார்க்கலாம், விட்டு பிடிக்கலாடி, கொஞ்சம் வெயிட் பண்ணுடி. நீ ஏன் எடுத்த கவுத்தான் அது கிட்ட போய் நின்னு அது ஏதாச்சும் நம்மளை பண்ணிருச்சுன்னு என்னடி பண்ண சொல்ற? அதான் மலர் இங்கே தான் நின்றுட்டு இருக்கிறாளுங்க. வா வா. நல்ல வேலைக்கா, இவளுக்கு எங்கேயும் போகல. சின்ன புள்ள.
ஆ சீதாக்கா, நீங்க எங்க இந்த பக்கம்?
ஏ சின்ன புள்ள, நீலா, நீங்க எங்கேயும் போகலையே, இங்கே தான் இருக்கிறீங்க. உங்களை பார்க்கறதுக்கு தாண்டி அவசரமா ஓடி வந்தோம். என்ன மலர்க்கா சொல்றீங்க? எங்களை பார்க்கறக்கா? இப்பதான் நாங்கள் சீதாக்கா வீட்டில் சாப்பிட்டுட்டு இப்பதான் வந்தோம். அதுக்குள்ள எனக்கு அவசரம் எங்களை பார்க்கறக்கு? அடி அது இல்லை, நீங்க எங்கேயாச்சும் போயிட்டீங்கன்னு என்ன பண்றது? அதுக்கு தான் உங்களை எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்றதுக்கு அவசரமா ஓடி வந்தோம்.
என்ன மலர்க்கா சொல்றீங்க?
அடி ஆமா ஆமா சின்ன பிள்ளை, இப்பதான் கோயில் பூசாரியை பார்த்தோமா, ஏதோ கோயிலுக்குள்ள இருந்த விளக்கெல்லாம் உளுந்துருச்சாமா, எல்லாம் உளுந்து எல்லாம் அணைஞ்சு போச்சுன்னு சொல்லி அவரே ஒரு ஏதோ பதட்டமா ஏதோ பெரிய சாமி பாக்குறதுக்காக போயிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல வேற இந்த கிழவி செத்து இருக்குது. ரெண்டு ஒரே மாதிரி நேரத்துல நடந்திருக்குது. எங்களுக்கு என்ன பண்றதுன்னு புரியல, பயமா இருக்குது கொஞ்சம். சரி அதான் நீங்க வேற எங்க போறேன்னு சொன்னீங்களா, அதுல எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்றதுக்கு அவசரமா ஓடி வந்தோம். என்னக்கா சொல்றீங்க? நான் இப்பதாக்கா சின்ன பிள்ளைகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இன்னைக்கு போக வேண்டாண்டி, மனசெல்லாம் ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு இவகிட்ட இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன். இதுதான் அந்த காட்டுக்குள்ள இருக்கிற இந்த பாலர்ந்த வீட்டுக்கு போய் பார்க்கலாம், என்னமா ஆதி அங்கதான் ஏதோ பார்த்தேன்னு சொன்னானாமா, அப்ப அதனால அங்க போலாம் போலாம்னு சொல்லிட்டு இருக்கிறாக்கா. நான் தான் வேண்டாம் வேண்டாம்னு நிப்பாட்டி வச்சுட்டு இருக்கிறேன். நல்ல வேளை நீங்க வந்தீங்க. ஏ ஆமா சின்ன புள்ள, நிலா சொல்ற மாதிரி இன்னைக்கு எங்கேயும் போக வேண்டாம் சரியா? அதுவும் இல்லாம இன்னைக்கு ஏதோ அமாவாசையாமாடி, அந்த பக்கமெல்லாம் போகவே கூடாது சரியா? பூசாரி சொல்லிட்டு போனது பார்த்தாலும் பயமா இருக்குது. இப்போ நீங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் மனசுக்கெல்லாம் உறுத்தலா இருக்குதுடி. இன்னைக்கெல்லாம் அங்க எங்கேயும் போயிடாதீங்க. அதை சொல்றதுக்கு தான் நானும் வேற அவசரமா உங்களை தேடிட்டு ஓடி வந்தோம். சரி சரி, இங்கெல்லாம் நின்றுட்டு இருக்க வேண்டாம், வாங்க வீட்டுக்கு போயிடலாம். ஆமாக்கா வீட்டுக்கே போலாம் வாக்கா. என் சின்ன புள்ள, இவ்வளோ நேரம் நான் சொன்னதை நீ கேட்கவே இல்லை பாரு. அந்த அக்காங்களே இன்னைக்கு எங்கேயும் போக வேண்டாங்கிறாங்க. பேசாம வா, பார்க்கலாம், 2 நாள் பொறுத்துக்கோ, அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறமா எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். நம்ம வாட்டுக்கு போய் அது முன்னாடி நின்று நம்மள ஏதாவது பண்ணிடுச்சுன்னா என்னடி பண்றது? வா வீட்டுக்கே போயிடலாம்.
ஏ நீலா, அப்படி அடி சொல்ற? அப்ப போக வேண்டாமா?
ஏ இவ்வளோ நேரம் என்ன இங்கிலீஷ்லயே சொல்லிட்டு இருந்தாங்க, அதான் அந்த அக்காங்களும் சொல்றாங்களா போக வேண்டான்னு. எனக்கும் என்னமோ இன்னைக்கு போறக்கே பிடிக்கல. வேண்டாம் விடு சின்ன புள்ள, பார்க்கலாம். அந்த கிழவி வேறு இப்பதான் செத்துருக்குதுன்னு சொல்ற, பயமா இருக்குதுடி கொஞ்சம். எப்படிதான் தைரியமா பேசிட்டு உன் கூட வரேன்னு சொன்னாலும் உள்ளுக்குள்ள கொஞ்சம் உதறுதுடி.
உள்ளுக்குள்ள உதறுதா? உன்னை எல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது? நான் கூட பெரிய தைரியசாலி நீ தான் நினச்சிட்டு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். பேசுறது மட்டும் தான் அப்படியே வீராப்பா வாய்க்கிலேயே பேசுறது, செயலை உன்னத்தையும் காணும். சரியான பயந்தாங்கோலிடி நீ. சரி வா, அதை நீ வரமாட்டேன்னு சொல்றிய, அப்புறம் நான் மட்டும் தனியாக போய் அதுக்கு கிட்ட சிக்கிக்கிறதா? சரி சரி வாங்க வீட்டுக்கே போகலாம்.
ஆமா சின்ன புள்ள, இப்பதான் நீ கரெக்டான முடிவு எடுத்திருக்கிற. சரி வா அக்கா, தலையெல்லாம் ரொம்ப வலிக்குதுக்கா, இதெல்லாம் கேட்டதுல இருந்து ஒரு காப்பியாச்சும் போட்டு கொடுக்கா. சரி சரி வாங்க வீட்டுக்கு போலாம். பால் வேற இல்லை, வரக்காப்பி தான் போடுவோம்னு நினைக்கிறேன்.
ஏக்கா நான் வேணா பால் வாங்கிட்டு வரட்டுமாக்கா?
வேண்டாம் விடு சின்ன புள்ள, உங்க அண்ணி வேற இல்லையே, அவங்க தான் இங்கே பத்திரிக்கையெல்லாம் வைக்கிறதுக்கு போயிருக்கிறாங்களே, அப்புறம் வாங்கிக்கலாம் விடு.
இல்லக்கா, அந்த பாபு இருப்பான்ல.
அந்த பையன் இப்பதான் சொசைட்டிக்கு பால் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிற சின்ன புள்ள. நாங்க வழியில பார்த்துட்டு தான் வந்தோம்.
ஓ அப்படியா, சரி சரி. அப்போ சிம்ரனு ஸ்கூல்ல இருந்து வந்திருக்க மாட்டா. சரி, அப்போ வரக்காப்பியே போடுங்க வாங்க.
ஆமா ஆமா, அப்புறமா சாயங்காலம் போய் பால் வாங்கிக்கிறேன். காளிமாக்கு எப்படி இருந்தாலும் 6 மணிக்கு வந்துருவாங்கல்ல, அப்புறம் போய் வாங்கிக்கலாம். சரி வாங்க, இப்ப வேணாம், வரக்காப்பியே போட்டுக்கலாம். ஏதோனுக்கா. சரி வாங்க சின்ன புள்ள வாடி. இவ்வளவு பால் வாங்க போறேன்னு சொல்லி இவளை அனுப்புனாலும் இவ ஏதாவது நமக்கு தெரியாம எங்கேயாவது போனாலும் போயிருவாக்கா, இவளை நம்ப முடியாது. கையோட இவளை இழுத்துட்டே போயிடலாம் வாங்க. ஆமா ஆமா நீலா, நீ சொல்றது சரிதான். ஏய் வாடி சின்ன புள்ள, இதெல்லாம் உங்க அத்தைக்கு தெரிஞ்சு அவ்வளவுதாண்டி.
ஆமாக்கா, இதெல்லாம் எங்கள் அத்தைக்கு தெரிஞ்சா என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பவே மாட்டாங்க. ரூமில் வச்சு பூட்டினாலும் பூட்டிடுவாங்க.
சரி சரி வாங்க, நீங்க ரொம்ப நேரம் நிக்க வேண்டாம். அது கிட்டக்கே வந்து நிக்கிற மாதிரி இருக்குது எனக்கு என்னமோ. ஆமாக்கா, நீங்க சொல்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது. நம்ம வந்து அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்னு நினைச்சோம்னா எங்க அது நம்மள ஃபாலோ பண்ணிட்டு இருக்குமோன்னு எனக்கே கொஞ்சம் பயமா தாக்கா இருக்குது. சரி அப்ப வாங்க போலாம். நடமலர் அப்படியே போயிடலாம். ஆ சரிக்கா. அதான் கருப்பாய் போயிட்டு இருக்கிறா சுப்பு. ஆமா, என்ன கருப்பாயி, என்ன இந்த பக்கம்? அதான் என் ஆட்டுக்குட்டி வேற 2 நாளா காணுமா, அதை தேடிட்டே வந்துட்டு இருந்தேன். என்ன கருப்பாயி சொல்றேன், உன் ஆட்டுக்குட்டி காணுமா? நேற்று சாயங்காலமே பார்த்தனே உன்னோட ஆடை. அதான் அந்த தாயம்மா வீட்டு பக்கத்துல தான் ஏதோ போயிட்டு இருந்த மாதிரி இருந்தது, அவங்க வீட்டுக்கு பின்னாடி சைடு என்னமா. நான் கொஞ்சம் கீரை புடுங்கலான்னு அந்த பக்கம் போயிருந்தேனா, அப்பதான் பார்த்தேன். என்ன சுப்பு சொல்ற, தாயம்மா வீட்டு பக்கத்துலயா? தாயம்மா இப்பதான் செத்து போயிட்டா, தெரியுமா உனக்கு? ஏ கருப்பாயி, என்ன உளறி கிடக்குற? நேற்று காலையில தான் அவளை நான் பார்த்து பேசிட்டு இருந்தேன். அவ கூட ஏதோ கை கால் தான் சும்மா வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் வேற எல்லாம் ஒன்றும் சொல்லலையே, நல்லா தான் இருந்தா. அது நேற்று எல்லாம் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தா. அப்பதான் வெத்தலை வாக்கெல்லாம் போட்டுட்டு நானும் கீரை பொடிச்சிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்பதான் உன்னோட ஆடு அங்கே மேய்ஞ்சிட்டு கிடந்தது. நீ என்ன இப்ப வந்து திடீர்னு இப்படி சொல்ற? அட ஆமா சுப்பு, ஆமா நெசந்தா. இப்பதான் நான் பார்த்துட்டு வரேன். அவளை இப்பதான் ஆம்புலன்ஸ்ல எடுத்துட்டு போறாங்க, 1 மணி நேரம் ஆச்சு. ஏ கருப்பாயி, நீ எதுவும் விளையாடல, நெசமா தான் சொல்றியா? அட போறாங்க, இதுல விளையாடுறதுக்கு என்ன இருக்குது? இப்பதான் உன்ற மருமகிட்டே சொல்லிட்டு வந்தேன். அவளும் தான் ஆம்புலன்ஸை பார்த்தா, யாரு என்னன்னு என்கிட்ட தான் கேட்டா. அப்ப நான் தான் சொன்னேன். ஏ கருப்பாயி, என்னடி சொல்ற? நல்லா தான் இருந்தா, எப்படி திடீர்னு இப்படி எல்லாம் ஆகும்? எனக்கு என்ன சுப்பு தெரியும், நானும் அந்த பக்கம் ஆடு தொலை விட்டு தான் போயிட்டு இருந்தேன். அப்பதான் அந்த கிழவன் ஏதோ தாயம்மா தாயம்மான்ட்டு ஏதோ சத்தம் போட்டுட்டு இருந்தான். அப்புறம் ஏதோ அக்கம் பக்கம் இருந்தவங்க ஏதோ உடம்பு சரியில்லையா இருக்குதுன்னு ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணியிருந்தாங்க போல. அப்புறம் நானும் அங்கே சித்த நேரம் இருந்தேன், என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலான்ட்டு நின்றுட்டேன் அப்படியே. அப்புறம் பார்த்தா இந்த வந்தவங்க எல்லாம் உள்ள போய் பார்த்தாங்க. அப்பவே எல்லாம் போயிடுச்சுன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் என்ன பண்றது, அப்படியே விட்டுட்டு போக முடியாதுல்ல. அப்புறம் அதனால ஆம்புலன்ஸ்ல ஏற்றிட்டு போயிட்டாங்க. இந்த கிழவன் ஆம்புலன்ஸ்ல தான் போயிருக்கான். என்னடி கருப்பாய் அநியாயமா இருக்குது, நேத்து இருந்தவ இன்னைக்கு இல்லாம போயிட்டாளே. என்ன சுப்பு பண்றது, எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் வந்தா போக வேண்டிய காலத்துல போய் தான் ஆகணும். யார் என்ன தடுத்தாலும் நிப்பாட்டவா முடிய போற உசுர. அது என்னமோ சரிதாண்டி கருப்பாயி, இருந்தாலும் நேத்து நல்லா பேசிட்டு இருந்தா இன்னைக்கு இல்லைன்னு சொன்னா மனசெல்லாம் ரொம்ப பாரமா இருக்குதுடி. என்ன பண்ற சுப்பு, நானும் இப்ப அதை பார்த்துட்டு தான் வரேன். எனக்கே கஷ்டமா தான் இருக்குது. என்ன பண்றது, எல்லாரும் வீதி வந்தா ஒரு நாளைக்கு போய் தான் ஆகணும். சரி சரி, நான் போய் என் ஆட்டுக்குட்டி தொலாவி பாக்குறேன். ஆ சரி கருப்பாயி. என்னடி சுப்பு, கருப்பாயி இப்படி சொல்லிட்டு போறா? தாய்மா நெசமாவே செத்துட்டாளா? ஆமா ரங்கா, இப்பதான் போய் சொல்லிட்டு போறோன்ற முன்னாடி என்னாலே நம்பவே முடியல. தாயம்மாக்கு இப்படி ஒரு நிலைமையா? பாவாவா, பிள்ளைங்கள இல்ல, ஒண்ணும் இல்ல, அந்த கிழவன் தான் இருக்கிறான். நீ அவன் என்ன பண்ணுவானே என்னமோ போ. என்னடா பேராண்டி, நெசமாதான் சொல்றியா? என்னால நம்பவே முடியலடா. அட ஆமா பத்தா, நீங்க வேற. ஆதி கேட்டு பாருங்க, அவனே எப்படி பயந்து நடுங்கிட்டான் தெரியுமா? அந்த ஏதோ சூனியக்காரி இருக்குது, அவன் அப்படி துரத்திட்டு வந்தா, நான் தான் அவனை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தேன் தெரியுமா பத்தா? பரவாயில்லடா பேராண்டி, நீ நல்லா தைரியசாலியா தான் இருக்கிறப்போ. ஆமா பத்தா, அப்புறம் நான் தைரியசாலி இல்லாம அப்புறம் என்ன? இவ்வளவு நாளா என்னோட அருமை வெறுமையெல்லாம் உங்களுக்கு யாருக்கும் தெரியல. ஆமாண்டா பேராண்டி, ஆமா ஆமா, நான் கூட ஏதோ விளையாட்டு பையன், அவனுக்கு இன்னும் ஒண்ணும் தெரியாது பாவா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பரவாயில்லடா, நீ சாமர்த்தியசாலியா தான் இருக்கிற. கிழவி நம்ம என்ன சொன்னாலும் நம்புது. ஆமா பத்தா, இது என்னெல்லாம் பண்ணுச்சு தெரியுமா? அது என்னமோ மந்திரக்கோள் மாதிரி எல்லாம் வச்சிருந்தது. அது அப்படியே இசு புசுன்னு என்னமோ சொல்லிட்டு என்னால வீசற பாத்துச்சு. நானும் அப்படியே எஸ்கேப் ஆகி எப்படி அவன் ஆவியோ கதிரை இழுத்துட்டு வந்துட்டு தெரியுமா? அப்படியெல்லாம் பேராண்டி, அப்படி எல்லாமா பண்ணுச்சு. பரவாயில்லடா, என்ற வேறாண்டி நல்ல புத்திசாலி பையன். கிழவி நம்ம சொன்ன புள்ள நம்பிடுச்சு. அப்பத்தா, என்ன அவன் எதை சொல்லிட்டு இருக்கிறா, நீங்க என்னமோ கேட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க? வந்துட்டாளே என்ற தங்கச்சி பூமாரி. சூனியக்காரி விட இவ டேஞ்சரா நாளாச்சே, இவகிட்ட போய் சொல்லி தப்பிக்க முடியாது. சரி சமாளிப்போம், அப்பத்தாவையே சமாளிச்சிட்டோம், இவளை சமாளிக்க மாட்டோமா? ஏன் பூமாரி, என்ற வேற எவ்வளவு சாகசம் பண்ணிட்டு வந்திருக்கிறான், எவ்வளவு பெரிய கண்டத்துல இருந்து தப்பிச்சுட்டு வந்திருக்கிறான். அவன் மட்டும் இல்லாம அவன் கூட போன பசங்களையும் சேர்த்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கிறான். நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்கிற ஏன் பூமாரி? ஐயோ அப்பத்தா, நீங்க என்ன இன்னும் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க? நீங்க என்ன காலத்துல இருக்கிறீங்க? அவன் ஏதோ பொம்மை படத்தை பார்த்துட்டு ஏதோ உருட்டிட்டு இருக்கிறான், நீங்க அதையெல்லாம் போய் நம்பிட்டு இருக்கிறீங்க. ஆட போப்பல, உனக்கு அதெல்லாம் எங்க தெரிய போகுது? இதெல்லாம் என்ற வேறம் சொல்றதெல்லாம் நிஜம்தான். என்ற அப்பாரே இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. போ, நீ ஏதோ அவன் மேல இருக்கிற கோவத்துல எதையாவது நீ சொல்லாத. அட பரவாயில்லையே, நம்ம அப்பத்தா நமக்கு சாதகமா பேசுறாங்க. ஐயோ அப்பத்தா, அப்பத்தா, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. ஏய் என்னடா உன்ற வாய் இருக்குன்னு சொல்லி இப்படி உருட்டிட்டு அப்பத்தா ஏமாத்தி சுத்திட்டு இருக்கிறியா? ஏ பூமாரி, உனக்கு என்ன தெரியும்? நீ எல்லாம் சிறுவண்டு, உனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது. போப்பா, போய் புக் எடுத்து வச்சு படிப்போ. டேய், நீ இருந்தாலும் ஓவரா பண்ணிட்டு இருக்கிறடா. இரு, அம்மா வரட்டு சொல்றேன். தேவையில்லாம நீ அப்பத்தா போட்டு பழப்பி விட்டுட்டு இருக்கிறியா? அவங்களே பாரு பயந்துட்டாங்க நீ சொல்றதெல்லாம் பார்த்து. அப்பத்தா அவ ஏதோ உருட்டிட்டு இருக்கிறா அப்பத்தா, நீங்க அதையெல்லாம் நம்பாதீங்க. இவனே தொட நடுங்கி பையன், இவன் போய் அவங்கள காப்பாத்திட்டு வந்தான். நான் சூனியக்காரி கிட்ட நான் எதுவும் கேட்கல நினைச்சிட்டு உளறிட்டு இருந்தியாடா? நான் எல்லாம் இங்க உட்காந்து கேட்டுட்டு தான் இருந்தேன். கேட்டுட்டு தான் என்னாலே பொறுத்துக்கவே முடியல நீ உருட்டுறது. அதனாலதான் நானும் எந்திரிச்சு வந்தேன். அப்பத்தா சொல்றதெல்லாம் நம்பிட்டு இருக்காதீங்க அப்பத்தா. போ போ, படிச்சுட்டு தான் இருந்த, போய் மறுபடியும் படி. நான் உருட்டுறேன், நான் உருட்டு. இவ வந்து பார்த்தா, அப்பத்தா நான் சொல்றதெல்லாம் உண்மைதான் அப்பத்தா, இவ சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, நான் சொல்றதுதான் நிஜம். ஆமாண்டா பேரண்டி, ஆமா ஆமா, நீ சொல்றதெல்லாம் நெசந்தா சாமி, நான் நம்புறேன்டா. என்ற அப்பாரு என்ற ஆத்தா ஐயனால இந்த மாதிரி எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க சாமி, நான் கேட்டுக்கிறேன். இப்ப அவங்களுக்கு அப்புறம் நீ தான் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிற. சரி சாமி, அப்புறம் என்னாச்சு சொல்லு. ஐயோ அப்பத்தா, நீ என்னமோ பண்ணுங்க போங்க, நான் சொன்னா நீங்க நம்பவே மாட்டேங்கிறீங்க. அவன் நல்லா உங்களை ஏமாத்திட்டு இருக்கிறான். டேய் நீ போதும்டா, நிறுத்து, இதுக்கு மேல ஏதாவது சொல்லிட்டு இருந்தா அப்புறம் பாத்துக்கோ. ஆறு அப்பத்தா, இவனை என்ன சொன்னாலும் நம்பவே மாட்டேங்கிறா அப்பத்தா.
ஏ அவ கிடக்குறா, அவளுக்கு என்ன தெரியும்? நீ சொல்லு பேராண்டி, அப்புறம் என்னாச்சு? அப்புறம் பாரு அப்பத்தா, அந்த சூனியக்காரி என் மேல ஏதோ மந்திரம் பண்ணி ஏதோ வீசுறதுக்கு பார்த்தாலா, ரெண்டு பக்கம் ரெண்டு கையில, கதிர் ஒரு பக்கம் ஆதி ஒரு பக்கம், அப்படியே ரெண்டு பேரும் இழுத்துட்டு சரா மாதிரியே தாக்குறதுக்கு வருது அந்த சூனியக்காரி என்னைய. அப்படியே நான் எஸ்கேப் ஆகி அப்படியே ஜம்ப் பண்ணி வந்தோம் பாரு. இந்த அப்பத்தா என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. இவன் எல்லா பொம்மை படத்துல இருந்து உருட்டிட்டு இருக்கிறான். இது நான் சொன்னா நம்ப மாட்டாங்க. என்னமோ பண்ணுங்க, இதெல்லாம் கேட்டாலே எனக்கு காதுல ரத்தம் வர மாதிரி இருக்கு. டேய் அண்ணா உருட்டுறடா, நல்லா உருட்டுறடா, உருட்டு உருட்டு. ஐயோ இதுக்கு மேல நம்மளால இங்க நின்னு கேட்க முடியாதுப்பா. பாரு அப்பத்தா, இந்த பூமாரி நம்பாம ஏதேதோ பேசிட்டு போறா. அட அவளை விடு, அவ என்னமோ சொல்லிட்டு போறா, நான் அதையெல்லாம் நம்பல. நீ சொல்லு பேராண்டி, அப்புறம் என்னாச்சு சாமி? கிழவி நல்லா நம்பிடுச்சு நம்ம சொன்னதையெல்லாம். ஷோ இந்த அப்பத்தாவை திருத்தவே முடியாது, என்னமோ பண்ணிட்டு போ. அப்புறம் அப்பத்தா, அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியுமா? ஆ சொல்லு பேராண்டி, சொல்லு சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் Aruvi Cartoon Tamil subscribe பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.